பாப்பா
தெரியலடி. போறதே மாட்டேங்குது. என்னென்னமோ டைட்டில் வச்சு பார்க்குறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், போக மாட்டேங்குது.
ஏன் ரோட்டு போகிறப்ப ஏம்மா அப்படி பண்ணுறீங்க?
அடுத்தது இது ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு வாடி, அந்த மாதிரி வீடியோ எடுக்கலாம்.
எடுக்குன்னு
சரியா? அந்த மாதிரி தான் வீடியோ எடுக்கணும் மாட்டேங்குது.
எல்லாம் படி டிகிரி முடிச்சு ஒரு நல்ல வேலை தானே எவ்வளோ திமிரு பண்ணுறாங்க தெரியுமா புஷ்பா?
காட்டுக்குள்ளே போய் உட்காந்து சமைச்சு
ம்.
உங்களெல்லாம் அப்படி பேச்சுக்கா
அந்த மாதிரி வீடியோ எடுக்கல வாடி.
எனக்கு அப்படி இருக்கணுங்க பார்த்தா பிடிக்கும்.
அப்போ தான் போக மாட்டேங்குது.
துணி துவைச்சா சரியாக போயிடும்.
என்னன்னு வணக்கம்.
மர மரப்பெல்லாம் துவைக்கிறேன்.
எப்படி வர? காலத்து வர வரன்ட்டு வர்றதே இல்லை.
யாரு? ஒரு ஃப்ரெண்டா?
லைக்கை தட்டி விட்டாச்சு. ஆ
யாரு?
என் கூட வீடியோ எடுக்கல இங்கே வந்து.
ஆனால் குயிலுவா மயிலுவா?
மைனா
மைனா. ம்.
அல்லக்காது குத்து சைடு,
ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணு.
ஏன் இதுக்கு மேலே தான் சைலு இலக்காது குத்துறாங்க.
ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணு. நான் பகலில் ஃப்ரீயாக தாண்டி இருக்கிறேன். சாயந்தரம் தான் வெளியில் போகணும்.
அல்லக்காது குத்து சைடு,
ஆ
அல்ல அல்லக்காது குத்து, இங்கே அல்லக்காது குத்து சைடு.
இந்த நொல்ல காதுக்கே வழி இல்லை.
அப்புறம் இந்த இந்த இங்கே குத்துவாங்கல்ல இப்படி, அது குத்து.
ம் ஐயோ அதெல்லாம் வேண்டாம் எனக்கு பிடிக்காது.
ஏன் வலிக்காது? ஒரு ரெண்டு நாள்
ஆடே எங்கள் அப்பா இத்தனை கமெண்ட். ஆ வலிக்கிறதுக்கு இல்லை, அதெல்லாம் லைக் பண்ணுறது இல்லைக்கா.
உனக்கு பிடிக்கல உனக்கு.
பார்க்கலாம், நம்ம நேரம் காலங்கள்லாம் மாறுச்சுன்னா பார்க்கலாம்.
இந்த கீரை வச்சு என்ன பண்ணுறது?
யாருப்பா இது இவ்வளோ இங்கிலீஷில் போட்டால் எனக்கு தெரியாது சாமி தங்கம்.
கலர்னா எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படிமா.
ஆ இங்கிலீஷ் இவ்வளோ இன்னும் பத்து டே அப்படி இப்படின்னு என்னமோ போட்டு வச்சுக்குது, எனக்கு ஒன்றுமே தெரியல.
கொண்டா படிச்சு சொல்கிறேன்.
ஹாய் சிஸ்டர் வணக்கம். நீங்கள்
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்,
டாட்டா அனுப்புனா தெரியும்.
நலமா? நல்லா இருக்கேன்.
உட்காந்துருங்க.
நான் போய் வீட்டை கூட்டி விட்டு பாத்திரம் எடுத்து போட்டு விளக்குறேன்.
அப்பா எப்போ வந்துருச்சு.
காலையிலேயும் விளக்கல,
டைம் ஆகி போச்சு.
அருணா
இங்கே
பாப்பா வந்துடும்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம்.
எங்கள் ஓனர்கிட்ட வர டைம்.
லைவ்ல வரும் அனைத்து நல்லவர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள்.
ஓனருக்கெல்லாம் இன்னைக்கு சம்பள நாள் போட்டுருவோம். நாளைக்கு ரெண்டு லீவ் போட்டு
ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அக்கா வந்திருக்கேன்டா.
அதெல்லாம் குளிச்சா
என்னடி மைனா ஓடிட்டியா? காணோம்.
சரி, எங்கே போயிடுச்சு இப்போ?
சுரேஷ் காலையில் மிரட்டி விட்டேன். போய் தண்ணி காய வச்சுட்டு தான் போய் கூட்டிட்டு வரேன். தண்ணி ஊற்றல.
வேலை பாப்பா, நாலு மணி ஆயிடுச்சுல்ல.
ஏம்மா லைவ் போட்டால் வந்து நீ ஏமா வச்சு ஓடுற?
நானாம்மா லைவ்ல உட்கார முடியும்?
லைவ் போடலான்னு கூப்பிட்டலம்மா.
லைவ் போடலான்னு கூப்பிட்டேன்.
ம்
நான் லைவ்ல உட்காந்தேன்னா அவ்வளோதான், என்னை லைவ் ஆக்கி விட்டுருவான் என் புருஷன்.
லைவில் உட்கார வேண்டாம், இங்கே உட்கார வேண்டியதாம்மா. ஏம்மா ஓடுற உங்களுக்கு?
போய் வேலை இருக்குது, விளக்கலணும்.
அப்புறம் ஏம்மா என்னை கூப்பிட்டு நான் படுக்க போகிறேன்ட்டு இருந்தேன். என்ன ஏம்மா கூப்பிட்டேன்?
போட ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்தாலும் என்னால் வந்தாங்கன்னு நினச்சிக்கோ.
எங்கம்மா அப்படி யாரும்மா வராங்க? இருக்கேன். இருக்கியாடி? சரி சரி, எப்போ தான் வரேன் வரேன் வரேங்கிற என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஏங்க வாங்க, வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சைலு அம்மாவுக்கு. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? ரெண்டு கமெண்டை போட்டு விடுங்க. ரெண்டு
ஏம்மா வீவர்ஸ் வந்தால் தாம்மா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இங்கே வந்து பாரும்மா, ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஒன் ஒன் லைக். இப்போ மட்டும் நம்ம மூஞ்சி தெரியாதா?
தெரிஞ்சுட்டு போகுது. போயிருந்தானே சேவ் ஆகாது தானே இது.
சேவ் ஆகும்.
என்ன வீடியோவில் சேவ் ஆகுமா?
ஆமாம், லைவ்ல சேவ் ஆகும்.
நம்ம
சேவ் ஆகுமா? சேவ் ஆகாது. அது வீடியோ, இது வீடியோ மாதிரி தான் சேவ் ஆயிரும். இது எப்போ வேணால் இதுவும் பார்க்கலாம். ஆனால் லைவ் யாரும் பார்க்க மாட்டாங்க. லைவ் வரும்போது தான் அக்கா போட்டுட்டாடி. போடட்டுமா? போட
அங்கேயா அந்த பிள்ளை கொண்டு போயிடுறேன்.
அது ஃபஸ்ட்டே போடணுமே நம்ம தெரியலையே.
அதெல்லாம் இல்லை, இந்துதான்
ம் சரி சரி. ம்
ஃபஸ்ட்
இந்துக்காரன் போட்டுக்கிறானாம்மா, இப்படி காய்ச்சிடும் வீட்டு மாத்தி போட்டுக்கிறாங்க.
சரி
ஆ விதை சொல்லிட்டே இருக்கிறாங்க. என்ன இதுக்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறந்துட்டாடி
சொல்லுன்னு சொல்லல, நீயே போட்டு விடுங்க ஒரு பக்கம், நானும்
லைவ்
ஆ
எங்கடி காட்ட மாட்டேங்குது?
நானும் இருபது பாக்கெட் போட்டு ஒரு பக்கம் ரெண்டு போட்டேன், ஒரே போட்டேன் பாக்கெட்.
காட்டலையேடி காட்டலையேடி.
ஆனால் விதை கொடுத்ததுக்கு ஒரு பாக்கெட் கூட கொடுக்கல. என் பாப்பா அவங்க விதை வாங்கி வச்சிருந்தாங்க அவங்க போடுறதுக்கு.
இதுவாக இருக்குமோ?
நன்னால வந்து வீட்டில் இருக்கிற ரெண்டு பேரும் நான் தூக்கிட்டு வந்தேன்.
காட்ட மாட்டேங்குது. அடி நீ நான் கொடுத்துட்டேன். நீ கா நீ நீ போடு பார்க்கலாம்.
இது பீக்கிங் விதை போட்டு அது வாங்க நெய் கெட்டு போச்சு.
நான் கொடுத்துருக்கேன்டி, போடு.
காஞ்சனாவுக்கு ஒரு புண்ணியம். எவ்வளோ எல்லாம் காஞ்சனா வாங்கினாங்க தானே. ம் எத்தனை தண்ணி சாமி வச்சிருப்பாங்க தெரியுமா?
இந்த நேரம் வேணா காய் போச்சு ஒரு பக்கம்.